கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் நீண்ட நாட்கள் கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் சாமல்பட்டி ரயில்வே நிலையத்தில் நின்று செல்லும் கோவை திருப்பதி விரைவு ரயிலை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் வரவேற்று கொடியசைத்து திருப்பதிக்கு வழி அனுப்பி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமல்பட்டி ரயில்வே நிலையத்தில் வழியாக கோவையில் இருந்து திருப்பதிக்கு விரைவு ரயில் நாள்தோறும் சென்று வந்தது. இந்த ரயில் சாமல்பட்டி ரயில்வே நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் என மாவட்ட மக்கள் முன்னாள் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமாரிடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதனையடுத்து டாக்டர் செல்லக்குமார் ரயில்வே அமைச்சர் மற்றும் ரயில்வே உயர் அதிகாரிகளை அணுகி சாமல்பட்டி ரயில்வே நிலையத்தில் கோவை திருப்பதி விரைவு ரயில் நின்று செல்லும் அனுமதியை பெற்றுத்தந்தார். இதனையடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சாமல்பட்டி ரயில்வே நிலையத்தில் கோயம்புத்தூர் முதல் திருப்பதி வரை செல்லும் திருப்பதி விரைவு ரயில் சாமல்பட்டி நிலையத்தில் நின்று செல்வதை அடுத்து அந்த ரயிலை வரவேற்கும் விதமாக தற்போதைய கிருஷ்ணகிரி பாராளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் கோபிநாத் தலைமையில் கூட்டணி கட்சியினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் காங்கிரஸ் கட்சியினர் ரயிலுக்கு பூஜைகள் செய்தும் வாழைப்பழம் தோரணங்கள் கட்டி பூஜைகள் செய்து மகிழ்ந்தனர். பின்னர் சாமல்பட்டி ரயில்வே நிலையத்தில் நின்று சென்ற கோவை திருப்பதி விரைவு ரயிலை திருப்பதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தார். மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் மாவட்ட தலைவர்கள் குமரவேல், நஞ்சில் ஜேசு, மாவட்ட துணைத் தலைவர்கள் பி சி சேகர், ரகமத்துல்லா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நரசிம்மன், மாநில செயலாளர் ஆறுமுகம், ராஜகுமரவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, மாநில செயலாளர்கள் ஏகமன்னவன், வட்டார தலைவர் தனஞ்சயன், சேவதள மாவட்ட தலைவர் தேவராஜ் உள்ளிட்ட கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். நீண்ட நாட்கள் கோரிக்கையை நிறைவேற்றிய வைக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.